வணக்கம் இனிய உறவுகளே. இது உரிவாவல் மீன் ஃப்ரை. இதில் ஒரு முள் கூட இருக்காது. மீன்னாலே முள் தானே, இதில் முள்ளே இருக்காது. மீன் இந்த மீனை பற்றி தெரியாதவங்களுக்காண்டி இந்த வீடியோ. இங்கே பாருங்கள், முள்ளே கிடையாது. இந்த ஒரு முள் தான், அதுவும் பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். நம்ம மோசமாக எலும்பு மாதிரி மென்று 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 சவைச்சு போட்டுறலாம். இந்த போட்டிருக்காங்க பாருங்க, சப்பி நாளாக சவைச்சு போட்டேன். இந்த மாதிரி இங்கே இருங்க, நல்ல கறி துண்டு மாதிரி. ஆனால் உண்மையிலே டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குது. இந்த மீன் வாங்கி சாப்பிடாதவங்க சாப்பிடுங்க. உரி வாவல், தோலை உரித்து துண்டு துண்டாக வெட்டி தருவாங்க. இருங்க, குழம்பு மீனை காமிக்கிறேன். குழம்பு மீன் இங்கே இருங்க, இப்படி துண்டாக தான் இருக்கும். இந்த வால் பிச்சு காமிக்கிறேன். இந்த இப்படி மீன் முள்ளே இருக்காது. இந்த குழம்பு மீனில் ஒரு முள் கூட இல்லை, இப்படி வந்துடும் எல்லாம். இந்த இதை எலும்பு மாதிரி உறிஞ்சி சவைச்சி போட்டுற வேண்டியதான். நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். உரி வாவல் மீன். இந்த மீன் எப்படி இருக்கும் அதெல்லாம் கடையில் உள்ளதை நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வெட்டி தோல் உரிச்சதெல்லாம் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.